இந்த வீடியோவை தள்ளி விட்றாதீங்க. தெரியாமலே உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நாள் வந்து கொண்டிருக்கிறது. அது வரும் டிசம்பர் பத்து, முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த கார்த்திகை மாத உதய யோக சஷ்டி. இந்த நாள் மிகவும் புனிதமானது. இந்த நாளை யாரும் தவறவிடக்கூடாது. ஏன் தெரியுமா? இந்த உதய யோக சஷ்டியில் வெறும் பத்து ரூபாய்க்கு வாங்கும் ஒரு பொருள் உங்களது வாழ்க்கையில் வேண்டிய எல்லா நன்மைகளையும் கொண்டு வரும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்ப்பவர்கள் பாக்கியசாலிகள். ஏனெனில் முருகன் அருளை பெற என்ன செய்ய வேண்டும் என்பது முழுமையாக தெரிய வரும். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் தயவு செய்து இந்த பதிவுக்கு ஒரு லைக் போடுங்க. ஓம் முருகான்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சபரிமலை யாத்திரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து குடும்பத்தோடு பகிருங்க. வாங்க, சஷ்டியின் அதிசய பலன்களை பத்தி பார்க்கலாம். பழமொழி சொல்வது, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அதாவது.